கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பிறரது குறை பெரிதாக தெரியாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யலாங்கிறத பற்றிய ஒரு ஆன்மீக விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். ஒரு துறவிட்ட போய் ஒரு பெண் கேட்டாங்க, தன் கணவர்கிட்ட நிறைய குறைகள் இருக்கு, அவரோடு இனி நான் சேர்ந்து வாழ முடியாது, நான் அவரை விட்டு விலகிடட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த துறவி நேரடியாக பதில் சொல்லல. அந்த பெண்ணை பார்த்து, அம்மனே, இங்குள்ள செடியில் ஏதாவது ஒன்றை உனக்கு நான் தர விரும்புகிறேன், எந்த செடி வேணும்னு கேட்டார். அந்த பெண்ணோ ரோஜா செடியை கேட்டாள். உடனே அந்த துறவி சொன்னார், இதை பராமரிப்பது மிகவும் கடினம், அது மட்டும் இல்லை அதில் நிறைய முட்கள்லாம் இருக்குது, இதுதான் கண்டிப்பாக வேணுமா அப்படின்னார் துறவி. உடனே அந்த பெண் சொன்னாங்க, எனக்கு ரோஜான்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் அதில் உள்ள முட்கள்லாம் எனக்கு பெருசாக தெரியாது அப்படின்னாங்க. உடனே அந்த துறவி புன்னகைத்த வரை சொன்னார், வாழ்க்கையும் அப்படித்தாம்மா, பிறரை நேசிக்க கற்றுக்கொண்டால் அவர்களது குறை நமக்கு பெரிதாக தெரியவே தெரியாது. ஒன்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், குறைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. நம் எண்ணத்தால் நாமும் குறைகள் நிறைந்தவர்கள்தான். குறைகளை பெரிதுபடுத்தாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களை நேசிக்க கற்றுக்கொண்டோம் என்றால் அங்கு குறைகள் தெரியவே தெரியாது. அதற்கான எளிய வழி, குறைகள் இல்லாத பரந்தாமனை எப்போதும் மனதில் நினைப்போம். மற்றவர்கள் குறை பெரிதாகவே தெரியாது. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.